வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வேலைவாய்ப்பு அனைவராலும் அறியப்பட்ட ஒரு முன்னணி நிறுவனம் தான். பைக்கோடைய மேனுஃபேக்சரிங் கம்பெனிலேருந்து தான் ஜாப் ஆஃபர் வந்திருக்கு. வேகன்சிஸ் 60க்கு மேலே இருக்குது. இதற்கான முழு விவரங்களை இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஜெண்டர் கேட்டகரி பார்த்தீங்கன்னா போத் மேல் அண்ட் ஃபீமேல் இருபாலருமே கலந்து கொள்ளலாம். ஏஜ் லிமிட் 18 வயசு மேலே 50 வயசு வரைக்கும் உள்ளவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளலாம். குவாலிஃபிகேஷன் 8th முடித்தவங்க 10th, 12th, ITI, diploma, BE and Any degree முடித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஷிஃப்ட் பேசிக் பொறுத்த வரைக்கும் ஃபீமேல் கேண்டிடேட் ஃபஸ்ட்டு ஷிஃப்ட்டு, அதாவது சிங்கிள் ஷிஃப்ட்டில் மட்டும்தான் ஒர்க் பண்ணுவீங்க. மேல் கேண்டிடேட் ஆண்களுக்கு 3 ஷிஃப்ட்டு ரொட்டேஷனாக ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 ஹவர் ஷிஃப்ட்டு தான். கம்பெனியோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சென்னையில் ஒரகடம், இந்த லொக்கேஷனில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. நேச்சர் ஆஃப் ஒர்க் பொசிஷன் பார்த்தீங்கன்னா அசம்பிளி, ப்ரொடக்ஷன், இன்னும் ஒரு சில டிபார்ட்மெண்ட்டில் தான் உள்ளே ஒர்க் பண்ண போகிறீங்க. இந்த ஃபீல்டுக்கு நீங்கள் ஃப்ரெஷராக வந்தாலும் உள்ளே எந்த மாதிரி வேலை பார்க்கணும்னு சொல்லிட்டு அவங்களே ட்ரைனிங் கொடுத்து எடுத்துக்கிடுவாங்க. இல்லை already manufacturing company, automobile sector, electronics கம்பெனியில் ஒர்க் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டும் டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். வாரத்தில் 6 நாள் ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒரு நாள் மட்டும் உங்களுக்கு வீக் ஆஃபாக இருக்கும். உங்களுடைய சம்பளம் பார்த்தீங்கன்னா குவாலிஃபிகேஷன் பேஸ் பண்ணி தான் கொடுக்குறாங்க. 14,500 வரைக்கும் இருக்கும். இது போக அட்டண்டன்ஸ் போனஸும் தனியாக கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. ரோல் பார்த்தீங்கன்னா ட்ரைனர் ரோலில் தான் எடுக்கிறாங்க. அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் என்னென்ன கிடைக்கும் பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டு கொடுத்துருவாங்க. அவுட் ஸ்டேஷன் கேண்டிடேட் வெளியூர்லேருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா அக்காமடேஷனும் சப்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த ஜாப் சம்மந்தமாக வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி மற்ற டீட்டெயில்ஸ்னால் க்ளியராக கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் நீங்கள் டைரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். கால் பண்ணி ஃபஸ்ட்டு நம்பர் எடுக்கலாம், செகண்ட் கொடுத்துருக்க மொபைல் நம்பருக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். அவங்களும் எடுக்காத பட்சத்துக்கு சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு உங்கள் ரிசியூமை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா பைக் மேனுஃபேக்சரிங் கம்பெனின்னு சொல்லிட்டு டெக்ஸ்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களே பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க இலவச வேலைவாய்ப்பு தான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது படிச்சுட்டு சென்னையில் வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.